வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, பரணி பில்டர்ஸால் கட்டப்பட்ட இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச ஒரு ப்ராஜெக்ட்டுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது அதுக்கான பிளானுங்க. ஸோ கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்துச்சு. இதுக்கு நாங்கள் கிளைண்ட் சைடு கொடுத்த கொட்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஸோ போட்டிங்கன்னா மொத்தம் இந்த பில்டிங்கோட கொட்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது லட்சம். இது ஒன்லி பில்டிங்க்கு மட்டும்தானுங்க. இதில் வந்து நாங்கள் தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்க், காம்பவுண்ட் வாலு, அதுக்கப்புறம் இன்டீரியர் இதெல்லாம் எதுவும் பண்ணலை. பட் நாங்கள் காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க்குங்க. ஸோ எலிவேஷன் ஒர்க்கில் வந்து முழுக்க முழுக்க மேசனரி ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். பட் அதில் வர டைல்ஸ் எல்லாமே கிளைண்ட் சைடு பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இதனுடைய டோட்டல் budget அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தொம்பது லட்சத்தில் நம்ம எல்லாமே பண்ணிட்டோம். என்னென்ன மெட்டீரியல் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிக்கில் ஒயர் கட் பிரிக் நம்ம யூஸ் பண்ணாங்க. சிமெண்ட்டில் வந்து மேசனரி ஒர்க், அதாவது கட்டுமான வேலை, பூச்சி வேலைக்கெல்லாம் செட்டிநாடு சிமெண்ட் யூஸ் பண்ணிக்கிட்டோம். பரப்புக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் மிக்ஸ்லேயே அல்ட்ராடெக்கு சிமெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருந்தோம். ஸ்டீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jindal steel F E five fifty grade உடைய ஸ்டீல் வந்து நம்ம இந்த பில்டிங்க்கு யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ மெட்டீரியலில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் நம்ம பண்ணல. அதே மாதிரி சொன்ன கொட்டேஷனுக்கும் நம்ம எக்ஸ்ட்ராவும் அவங்ககிட்ட கோட் பண்ணி வாங்கவும் இல்லைங்க. எல்லாமே டைம் ஆன் டைமுக்குள்ளே நம்ம முடிச்சு கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிட்டோம். ஸோ இது என்டையராக கீ கொடுக்குற வரைக்கும் பட்டி பார்த்து எல்லாமே பண்ணி ஃபுல் ஃபினிஷிங்கோட கொடுக்குற வரைக்குமான budget தான் இதுங்க. ஸோ எக்ஸ்ட்ராவாக கிளைண்ட் சைடு அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கை பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இன்டீரியர் அப் டு அவங்களுக்கு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் வரைக்குமே செலவாயிருந்ததுங்க. டோட்டல் budget அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் வந்துருக்குங்க. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது லட்சம் நமக்கான சிவில் மேசனரி ஒர்க்குக்கானதுங்க. அது போக வந்து இன்டீரியர் ஒர்க்குக்கு அவங்க ஒரு பதினாறு ரூபாய் வரைக்கும் பண்ணியிருந்தாங்க. ஸோ மொத்தமாக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் முடிஞ்சுது. நீங்களும் வீடு கட்டுற ஐடியாவில் இருந்தீங்கன்னா எங்கள் மூலிமா பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அங்கே சைட்ஸும் போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம சைட் விசிட்டும் பார்ப்போங்க. அதுவும் இல்லாமல் நான் இந்த ரெண்டு சேனல்லையுமே civil engineers guide and then Mister and Missus Design இந்த ரெண்டு சேனல்லையும் நாங்கள் ரன் பண்ணிருக்கோம். அதிலே வீடியோஸ் போட்டு தான் இருக்கோம், நாங்கள் பண்ணுற சைட்டுக்கான வீடியோஸு. ஸோ அதையும் பாருங்கள். உங்களுடைய budget நீங்கள் சொல்லிட்டீங்களா, அதுவும் இல்லாமல் உங்களோட பிளானோட ரெக்யர்மெண்ட்டையும் சொல்லிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளானை ஃப்ரேம் பண்ணுவோம் ஆஸ் பர் உங்களோட ரெக்யர்மெண்ட்டு. அண்ட் then அதுக்கேற்ப பட்ஜெட்டை நம்ம பார்த்துட்டு கொட்டேஷன் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே ஓகே அப்படின்னு பட்டதுன்னா நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோங்க. உங்களுடைய பட்ஜெட்டுக்கேற்ப உங்களுடைய ரெக்யர்மெண்ட்டுக்கேற்ப தான் நம்ம பண்ணுவோம். அதுலேருந்து எந்த வேரியேஷனும் வராதுங்க. மெட்டீரியலையும் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக கைடு பண்ணுறோம். Thank you.